நார்மலான ஒரு ஃபோட்டோக்கும் இங்கே இருக்கிற ஆர்ட்டுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கு. சிக்ஸ்டீன் சென்ச்சுரியில் என்ன பண்ணாங்களோ அதே டைம்ல என்ன என்ன இருந்ததோ அதை இப்போ வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. சின்ன சின்ன விஷயமா மைன்யூட்டா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
அதே மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா,
சூப்பருங்க. நீங்க வந்து உங்க வீட்டுக்கு அதாவது இந்த பழமை மாறாத ஒரு அத்தன்டிக்கான ஒரு சாமி போட்டோ வாங்கி வைக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்மள கால் பண்ணிடலாம்.
நம்ம கிட்ட ஒரு six hundred to seven hundred painting ஸ்டாக்லயே இருக்கும், உங்களுக்கு ரெடியா இருக்கும், வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் ரெடியா இருக்கு. ஓகே சார், இப்போ எவ்வளவு தூரம் வரைக்கும் டெலிவரி கொடுக்கலாம்?
சார் எவ்வளவு தூரம் வரைக்கும்னா சந்திரமண்டலத்துக்கு கொண்டு தான் அனுப்ப முடியாது சார்.
<laughs>
நம்ம வந்து யூஎஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம், யூகேக்கு பண்ணிட்டு இருக்கோம், லண்டனுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
பேக்கிங்ல இருந்து உங்க இடத்துக்கு வந்து சேர்ற வரைக்கும் they are responsible and they will be, நீங்க நீங்க அவங்களோட நேரா பேசிக்கலாம்.
நீங்க எந்த ஊர்ல எந்த கண்ட்ரில பார்த்தாலும் சரி வீடு தேடி வந்து சேர்ந்துரும்.
கண்டிப்பா. இதுல பாத்தீங்கன்னா நல்ல அமெரிக்கன் டைமண்ட்ஸ், பேர்ல்ஸ், ரொம்ப சூப்பர் சீனியர் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இது வந்து ரொம்ப தட்டையா இருக்கும்.
ஃபிளாட்டா இருக்கு. ம், இது பயங்கர எம்போஸ்டு.
இது வந்து லைட்டா எம்போஸ் ஆயிருக்கும். இது நல்ல நல்ல ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு எம்போஸ் ஆயிருக்கும், வெளியில வந்திருக்கும்.
ம், வெளில வந்துருது. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு ஹைட் இருக்கு பாருங்க. பயங்கர எம்போஸ்டா சூப்பரா வந்து ரெடி பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ், நிறைய ரேஞ்சஸ்ல ஒரே பெருமாளே இத்தனை ரகமா வச்சிருக்கேன்.
சூப்பர்.
நீங்க வாங்க, நம்ம நிறைய பார்த்து நிறைய எடுத்து பண்ணலாம்.
அப்போ என்ன இருந்துச்சோ சிக்ஸ்டீன் சென்ச்சுரியில் என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே இப்போ வரைக்கும் நம்ம டி நகர்ல மெயின்டைன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரொம்ப மைன்யூட்டா ஒரு ஒரு இடத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா கூட ஒரு ஒர்க்கு தெரியும், அந்த அளவுக்கு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
சூப்பர் சார், சூப்பர். பாருங்க எவ்வளவு பெரிய ஒர்க் பாருங்க, எல்லாமே கையிலே பண்ணது.
எல்லாமே கையில பண்ணது.
செம பயங்கர டீட்டெயிலிங்கா நீங்க பாருங்க, அது பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு, அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
Be humble. Sit down.
விடிபகம் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Chennai யிலேயே பரபரப்பான T.Nagar வந்திருக்கோம். எக்ஸாக்டா சொல்ல போனா துரைசாமி ரோடு, அதாவது போத்தீஸ்க்கு பக்கத்திலேயே ethnic tanjore arts அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஷாப்புக்கு வந்து வந்திருக்காங்க. அதாவது நிறைய விஷயங்கள் நம்ம லைஃப் ஸ்டைலை டெவலப் பண்ற மாதிரி நம்ம சேனல்ல எடுத்து போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு அதாவது எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய நார்மலான ஒரு ஃபோட்டோக்கும் இங்க இருக்கிற ஆர்ட்டுக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கு. இப்போ நார்மலாக ஒரு பேப்பர்ல வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். ஆனா இங்க வந்து என்ன பண்ணிருக்காங்க தெரியுங்களா, சிக்ஸ்டீன் சென்ச்சுரியில என்ன பண்ணாங்களோ அதே டைம்ல என்ன என்ன இருந்ததோ அதை இப்போ வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்காங்க. சின்ன சின்ன விஷயமா மைன்யூட்டா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுல வந்து அந்த கோல்டு பிளேட்டடான அந்த உருவமா இருக்கலாம், அந்த ஜெம்ஸா இருக்கலாம், சின்ன சின்ன மைன்யூட் ஒர்க்கு கம்ப்ளீட்டா கையிலேயே பண்ணி கொடுக்குறாங்க. இதே மாதிரி எங்கேயுமே இல்லை. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு tanjore ஆர்ட்னு வந்து சொல்லலாம். ஸோ நீங்க உங்க வீட்டில் உங்களுடைய ஃபேவரட்டான ஒரு பீஸ்ஃபுல்லான பிளேஸில் பூஜை ரூமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய லிவிங் ஹாலாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து பீஸ்ஃபுல்லான ஒரு பிக்சர் வந்து அந்த இடத்துல மாட்டணும், அதை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவான வைப் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு சூப்பரான யூனிக்கான ஷாப் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஏன் பேர் சொல்றேன், welcome to exploring வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஓகே கைஸ், ஸோ டீட்டெயிலாக பிரதர்கிட்ட கேட்டு இந்த வந்து இது வந்து ஒரு யூனிக்கான ஷாப்னு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். ஸோ டீட்டெயிலாக பிரதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா இருக்கேங்க, சூப்பர். சொல்லுங்க, அதாவது முன்னாடி நான் கேட்குறப்பவே இது வந்து நார்மலான ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் ஒரு art ஒர்க்குக்கும் இவங்க வச்சிருக்கிற இந்த art கேலரிக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதை பத்தி டீட்டெயிலாக புதுசாக பார்க்குற மக்களுக்கு நம்ம ஷாப்பை பற்றியும் நம்ம பண்ற ஒர்க்கை பற்றியும் ஒரு ஷார்ட் இன்ட்ரோ.
அதாவது தஞ்சாவூர் பெயிண்டிங்ன்றச்சியே அது ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி வைப்ரேஷன் கொடுக்குற பெயிண்டிங்ஸ் அது.
ம்
அதாவது சர்போஜி ராஜா இந்த சோழர் காலத்துல நம்ம இதை ஏன் ஃபர்ஸ்ட் தஞ்சாவூர் பெயிண்டிங்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாமா?
ம்
அதாவது இது ஏன் தஞ்சாவூர் பெயிண்டிங்னு சொல்றாங்கன்னா, தன் சோழர்களோட தலைநகரம் வந்து தஞ்சாவூர்.
கண்டிப்பா.
அப்ப வந்து இந்த பெயிண்டிங் வந்து ஊக்குவிச்சது அந்த சோழர்கள் வந்து இந்த தஞ்சை பெரிய கோவில் கட்டினாங்க. அந்த காலத்துல பரதம், கத்தக்களி, அப்புறம் இதெல்லாம் பார்க்கறச்சு நல்ல ஆர்ட்டுக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட்.
ம் ம் பயங்கர வேல்யூ இருந்துச்சு.
கரெக்ட்.
ஆ
அந்த அந்த ஒரு வேல்யூ இருக்கிற இதுல அப்போ வந்தது தான் இந்த தஞ்சாவூர் பெயிண்டிங் தான்.
ஓகே,
பதினாறாம் நூற்றாண்டுல இந்த இந்த பெயிண்டிங் பண்ணதுக்கு சிக்ஸ்டீன் செஞ்சுரியில சர்போஜி ராஜாவை இன்னும் மேல ஊக்குவிக்கப்பட்டிருக்கு.
உருவாக்கப்பட்டிருக்கு சிக்ஸ்டீன் சென்ச்சுரியில.
உருவாக்கப்பட்டது எப்பன்னு தெரியல, ஊக்குவிக்கப்பட்டிருக்கு.
ஓகே ஓகே ஓகே, அது எப்பன்னு தெரியல. ஆ ஆ ஆ
அதாவது அப்போ இதுல வந்து இந்த தங்கத்தை வச்சு வழிபடும் போது அது ஒரு நிஜமான பவளம், நிஜமான முத்து, நிஜமான கெம்பு இதெல்லாம் வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம் ஓகே.
அப்ப பண்ணும்போது ஒரு ஒரு பெயிண்டிங்க்கு ஒரு ஆக்கர்ஷண சக்தி கிடைக்கும். அதாவது இப்போ நம்ம சும்மா வச்சு பண்றதுக்கும் இப்போ ஏன் நம்ம ஏன் நகை ஏன் போட்டுக்கிறோம், அது ஒரு ரிச்னஸ் கொடுக்கறது.
ம் ம்
இப்போ காஞ்சிபுரம் பட்டு புடவைன்னு சொல்றது இல்லையா, அதே மாதிரி இது தஞ்சாவூர் பெயிண்டிங்கிறது அந்த ஜிஐ சர்டிபிகேட் வந்து இப்போ லேட்டஸ்டா கவர்மெண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
Central government G I certificate கொடுத்துருக்கு.
okay okay. அப்படின்னா என்ன ஜிஎஸ் சர்டிஃபிகேட்னா?
ஜிஐ சர்டிபிகேட்னா இது வந்து ப்ராப்பரா ஹேண்ட் ஹேண்ட் கிராஃப்டட்னு ஒரு சர்டிபிகேட் அது.
ஓகே ஓகே,
அதே மாதிரி இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கோம்.
அப்படிங்களா?
ஆமா, தமிழ்நாடுல ஸ்டேட் அவார்ட் டூ தௌசண்ட் நைன்டீன்ல வாங்கியிருக்கோம்.
சூப்பருங்க, சூப்பர். Okay okay.
அதாவது நம்ம வந்து அஞ்சாவது தலைமுறையா இது பண்ணிட்டு இருக்கோம். எங்க கொள்ளு தாத்தா ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் இது.
வா, செம. ஆ
அஞ்சாவது தலைமுறையா பண்ணிட்டு இருக்கோம். இவங்களுக்கு ஆத்தென்டிக்கா நல்ல கிளாரிட்டியோட நிறைய டிஃப்ரெண்ட் ரேஞ்சஸ்ல டிஃப்ரெண்ட் சைசஸ்ல டுவெல் பை டென்ல, ஃபிஃப்டீன் பை டுவெல்ல, எயிட்டீன் ஃபோர்டீன்ல, டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல, டுவெண்ட்டி ஃபோர் பை எயிட்டீன்ல, டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டில, டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ்ல நிறைய சைசஸ்ல நிறைய பெயிண்டிங்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ஸோ இது வந்து கஸ்டமைஸ் பண்ணலாங்களா?
கண்டிப்பா பண்ணலாம். அதாவது ஒரு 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 நல்ல சைஸ், ஒரு நல்ல கிளியரான பிக்சர் கொடுத்தீங்கன்னா ரெண்டும் எனக்கு தேவைப்படும்.
ம் ஓகே,
ஒரு ஒரு ரொம்ப இவ்வளவு சைஸ்ல பண்ண சொன்னா என்னால பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அதாவது எதுக்கு இப்போ ஒரு ஒரு லிட்டர் பாட்டில்ல ஒரு லிட்டர் தான் பிடிக்கும், ஒன்றரை லிட்டர் பிடிக்கும்னா பிடிக்க முடியாது.
ம் ம் <laughs> கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி நம்ம வந்து இப்போ இந்த சைஸ்ல என்னால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பா பண்ணி தர, பர்ஃபெக்டா பண்ணி தரலாம்.
அது அது பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ பாத்தீங்கன்னா நிறைய கஸ்டமைஸ், இந்த மாதிரி அஷ்ட கணபதி ஒரு கஸ்டமைஸ்ட் ஆர்டரு.
ரைட்டு. அஷ்ட கணபதி, எல்லா கணபதியும் ஒரே frame ல இருக்கிற மாதிரி.
ஆமா ஆமா, ராஜ கணபதி, வீர கணபதி, நர்த்தன கணபதி, சித்தி கணபதி, புத்தி கணபதி, நிறைய அஷ்ட கணபதி மாதிரி நிறைய நிறைய கான்செப்ட்ஸ் வச்சிருக்கோம்.
சூப்பர் சூப்பர். ம் ம் ஓகே, ரைட்டு.
அதை பாத்தீங்கன்னா தசாவதாரம் வச்சிருக்கோம்.
ம் ம் ம்
அப்போ ஒரு ஒரு பூஜரையில இப்ப பாக்குறச்சு அஞ்சு சாமி பேனல், லக்ஷ்மி, கணபதி, சரஸ்வதி, விநாயகர், முருகன் ஒரே பேனல்ல வச்சு, இப்ப கடையில நம்ம வீட்டுல மாட்டுற மாதிரி கடையில சும்மா தொடச்சு தொடச்சு எல்லாம் வைக்க முடியாது.
ஒரே frame ல வச்சு. ம் ம்
ஒரே ஒ- ஒரே படத்துக்கு ஈஸியா தொடச்சு பொட்டு வைக்கிறதும் எல்லாமே ஈஸியா இருக்கும். ஒரே படமா எடுத்துட்டு போய் மா- மாட்டிப்பாங்க.
அந்த மாதிரி. Right sir. So அதாவது இப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி அந்த தஞ்சூர்ல ஆரம்பிச்ச விஷயத்த ஃப- அஞ்சு ஜென்ரேஷனா இதை வந்து அப்படியே வந்து அந்த ட்ரெடிஷ்னலா அப்படியே எடுத்துட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, நாங்க அஞ்சு ஜெனரேஷனா பண்ணிட்டு இருக்கோம்.
செம. நீங்க நீங்க அது பல இருக்குது இருக்குது.
இது வந்து பதினாறாம் நூற்றாண்டுல இருந்து ஓடிட்டு இருக்கு.
இப்போ நீங்க ரெகுலரா எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, இப்போ இதுதான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெயிண்டிங்னு வச்சுக்கோங்களேன். இதுல நீங்க நார்மலான ஹேண்ட் ஒர்க்ல பண்ணுவீங்களா? இது எப்படி இதெல்லாம் என்னென்ன பண்ணுவீங்க? ஆ.
இதுல நிறைய ஸ்டேஜஸ், நிறைய ப்ராசஸ். என்ன பாத்தீங்கன்னா இதுல ஃபர்ஸ்ட் போர்டு ரெடி பண்ற ப்ராசஸ், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்கெட்ச் ஏத்துற ப்ராசஸ், அதுக்கு அடுத்தது என்ன பாத்தீங்கன்னா மக்கு வைக்கிற ப்ராசஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஹ், கெட்டி மக்கு வைக்கிற ப்ராசஸ், அதுக்கப்புறம் என்னன்னா கல் எடுக்கிற ப்ராசஸ், அதுக்கப்புறம் என்னன்னா தங்கம் வைக்கிற ப்ராசஸ், அதுக்கப்புறம் என்ன முகம் கை கால் போடுற ப்ராசஸ், அதுக்கப்புறம் ஃபினிஷிங் பண்ற ப்ராசஸ், அதுக்கப்புறம் இந்த கல் தங்கத்துல புதஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வெளியில எடுக்கிற ப்ராசஸ், அப்புறம் ஒரு ஃபைனல் டச்.
ஓகே. ஓகே. ஓ. ம், ம், ம்.
இதுல எ- எப்படி ஒரு குழந்தை வந்து ஆஹ், முதல் மாசத்துல இருந்து ஒன்பதாம் மாசத்துக்கு எப்படி நிறைய டிராவல் ஆகி வருமோ, இந்த பெயிண்டிங் கூட அதே மாதிரி பல கட்டங்களை தாண்டி அவ்வளோ ஹேண்ட் ஒர்க்.
பன்னெண்டு. ம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த frame கூட டீ குட் ஹேண்ட்மேட்.
டீ கூட்ல இருக்கு.
இது டீ குட் frame. நம்ம சிந்தட்டிக் எதுவுமே யூஸ் பண்றது இல்ல.
ஓ.
அதாவது எல்லாமே ஒரு நேச்சுரல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு ஃபினிஷிங், அதுக்கு ஒரு குவாலிட்டி, அதுக்கு ஒரு அதுக்கு அதாவது அதாவது எல்லாமே ஹேண்ட்மேட் ஏ டு Z.
சூப்பர். கண்டிப்பா. தனி வேல்யூ இருக்கு. ம். ம், ம், ம்.
அதாவது எதுவுமே ஆர்டிஃபிஷியல் ப்ராடக்ட்ஸ் இல்லை இதுல.
பண்ணல.
ஒரு ஒ- எதுவா இருந்தாலும் everything is from nature.
செம. Super, super, super. அதாவது நீங்க வந்து உங்க வீட்டுக்கு அதாவது இந்த பழமை மாறாத ஒரு அத்தன்டிக்கான ஒரு சாமி போட்டோ வாங்கி வைக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நம்மள கால் பண்ணிடலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
எனக்கு ஒரு உதாரணத்துக்கு இது என்ன சைஸ் சார்? இந்த ஒரு போட்டோ என்ன சைஸ்?
இந்த சைஸ் இது வந்து பெயிண்டிங் சைஸ் வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு, ஃப்ரேமோட பதினெட்டுக்கு பதினஞ்சு.
ஃபிஃப்டா? ஓகே. ஃப்ரேமோட செட்டு பதினெட்டுக்கு பதினஞ்சு இல்லையா?
கரெக்ட்.
இந்த ஒரு frame செய்யறதுக்கு, இந்த ஒரு போட்டோ செய்யறதுக்கு எவ்வளவு டைம் எடுத்துப்பீங்க?
நம்ம கிட்ட நிறைய ஸ்டாக் இருக்கும்.
ஓகே.
நம்ம கிட்ட ஸ்டாக் நிறைய இருக்கும். அதாவது கஸ்டமைஸ்டா கேட்கும் போது உடனே கேட்டா முடியாது. Because இவ்வளவு ப்ராசஸ் இருக்கு.
முடிய ஆ.
இவ்வளவு ப்ராசஸும் இது நான் அவசரப்பட்டேன்னா அதுல பூஞ்சை தான் பிடிக்கும் உங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த அதை எது எதுல காயலைன்னாலும் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் உண்டாகும்.
ம், ம், ம்.
எல்லாத்துக்கும் இப்போ கல்யாணமான உடனே குழந்தை வேணும்னா கிடைக்காது.
<laughs> கண்டிப்பா.
அதே மாதிரி அந்த ஒன்பது மாசம் வெயிட் பண்ணணும். அதே மாதிரி இதுக்கு பண்றதுக்கு ஒரு நாலுல இருந்து எட்டு வாரத்துக்கு கண்டிப்பா எட்டு வாரம், அதான் two months, one and half to two months கண்டிப்பா Wait பண்ணி ஆகணும்.
ம், ம். எட்டு வாரம். Right. Right, right, right. Two months.
If it is customised painting.
கஸ்டமைஸ்டா மட்டும்.
நம்ம கிட்ட ஒரு six hundred to seven hundred painting ஸ்டாக்லயே இருக்கும், உங்களுக்கு ரெடியா இருக்கும், வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ம். ரெடியா இருக்கு. ஓகே சார். இப்போ எவ்வளவு தூரம் வரைக்கும் டெலிவரி கொடுக்கலாம்?
சார் எவ்வளவு தூரம் வரைக்கும்னா சந்திரமண்டலத்துக்கு கொண்டு தான் அனுப்ப முடியாது சார்.
<laughs>
நம்ம வந்து யூஎஸ்க்கு பண்ணிட்டு இருக்கோம், யூகேக்கு பண்ணிட்டு இருக்கோம், லண்டனுக்கு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ!
இப்போ இப்போ வெளியில ஒரு ப- காட்டன் பாக்ஸ் இருக்கும்.
சூப்பர். கஸ்டமர் வந்துட்டு போனா. ஆ, ஆ.
அந்த அந்த காட்டன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அது யூஎஸ்க்கு தான் போயிட்டு இருக்கு. அது வந்து நாலு அடிக்கு மூணு அடி பெயிண்டிங்.
அப்படிங்களா?
நீங்க வேணா அந்த இது வேணாலும் காட்டுறேன், வாங்க போலாம்.
காட்டலாம். ஸோ இப்போ இந்த பேக்கேஜ் வந்து ரெடியாக இப்போ யூஎஸ்க்கு போகுது.
ஆமா, இந்த பேக்கேஜ் வந்து யூஎஸ் போயிட்டு இருக்கு. இப்பவே பாத்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு அடிக்கு மூணு அடியில பெருமாள் தான் இதுவும்.
சூப்பருங்க. ஓ ஓ ஓகே.
இது நாலு அடிக்கு மூணு அடி நல்ல காட்டன் பாக்ஸ் அடிச்சு இது மேல இப்போ ஒரு காரிகேட்டட் பாக்ஸ் இது.
ம் ம்.
இந்த காரிகேட்டட் பாக்ஸ் மேல இப்போ இந்த உடன் frame வந்து போடுவாங்க. இதுக்கு உடன் frame போட்டு இது ப்ராப்பரா லாஜிஸ்டிக் காரங்க அவங்க எண்ட் டு எண்ட் கம்ப்ளீட்டா அவங்க தான் பார்த்துப்பாங்க.
ஓகே. ம். ஓகே.
நம்ம கிட்ட பெயிண்டிங் புக், நம்ம கிட்ட கான்டாக்ட்ஸ் இருக்கவங்க நாலஞ்சு ஷிப்பிங் கம்பெனிஸ் இருக்காங்க. நாலஞ்சு ஷிப்பிங் கம்பெனிஸும் உங்களுக்கு கொடுப்பேன்.
ரைட்டு.
உங்களுக்கு எது ஃபீஸிபிளா இருக்கு, உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அவங்க பண்ணுவாங்க.
ம்.
பேக்கிங்ல இருந்து உங்க இடத்துக்கு வந்து சேர்ற வரைக்கும் they are responsible and they will be. நீங்க நீங்க அவங்களோட நேரா பேசிக்கலாம்.
Okay okay.
பண்றச்சு உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு புரிதல் இருக்கும். எப்படி எப்படி பேக் பண்றாங்க, எப்படி எப்படி வருது, எப்படி பண்றாங்க, எப்படி வரப்போகுது, டிஹெச்எல் பண்றாங்களா, கெருடவேகா பண்றாங்களா, அமெக்ஸ்ல பண்றாங்களா, யூபிஎஸ்ல பண்றாங்களா, ப்ளூ டாட்ல பண்றாங்களா, எதுல பண்ணாலும் அவங்க பண்ணி தருவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. எப்படி வருது, எந்த எந்த ப்ராசஸ்ல இருக்கு, எந்த இதுல இருக்கு. ம். பர்ஃபெக்டாக கொடுத்துடலாம். ஆக்சுவலி இதுக்கு இன்சூரன்ஸ் கூட பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா?
ஆமா, it depends upon customer customer பொறுத்து அவங்க பண்ணுவாங்க.
கஸ்டமரை பொறுத்தது. ம்.
அதாவது நீங்க ஷிப்பிங், அது ஷிப்பிங் கம்பெனியோட தான் நீங்க பேசணும் insurance பத்தியெல்லாம்.
Right, done done. So guys, இதுக்கு மெயினாக என்ன அப்படின்னா நம்ம ஷாப்பில் எக்கச்சக்க வெரைட்டிஸ் வந்து இருக்குங்க. ரொம்ப யூனிக்கான பீசஸ் நிறைய இருக்குது. நீங்கள் எந்த ஊரில் எந்த கண்ட்ரியில் பார்த்தாலும் சரி வீடு தேடி வந்து சேர்ந்துரும்.
கண்டிப்பா
ரைட் சார், இப்போ எனக்கு ஒரு ஒரு கலெக்ஷன்ஸாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக டக்குன்னு காட்டுறீங்களா?
கண்டிப்பா. இப்போ இது பாத்தீங்கன்னா இது ரெண்டு அடிக்கு மூணு அடி பெருமாள், அது லக்ஷ்மி பாலாஜி. இது செமி த்ரீ டி, அதாவது முகம் கூட நல்லா எம்போஸ்ல இருக்கும், த்ரீ டி எம்போஸ்னே சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா நல்ல அமெரிக்கன் டைமண்ட்ஸ், பேர்ல்ஸ், ரொம்ப சூப்பர் சீனியர் ஆர்டிஸ்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். இதுலயே உங்களுக்கு ஃபிளாட் வேரியன்ட் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஃபிளாட்டா இருக்கும் பாருங்க, வாங்க.
ஓகே. ம்
இதெல்லாம் உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியில கிடைக்கும்.
ம்.
அதாவது உங்களுக்கு இதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்றச்ச இதோட லேபர் ஒர்க்மேன்ஷிப்பும் இதோட ஒர்க்மேன்ஷிப்பும் ப்ரைசிங் நிறைய டிஃபரன்ஸ் வரும்.
பயங்கர டிஃபரன்ஸ் இருக்கு.
இப்போ இதோட ஒர்க் இது இதோட டெப்த்துக்கும் இதோட டெப்த்துக்கும் இதோட டெப்த்துக்கும் பாருங்க, இது வந்து ரொம்ப தட்டையா இருக்கும்.
ஃப்ளாட்டாக இருக்கு. ம்.
இது வந்து லைட்டா எம்போஸ் ஆயிருக்கும்.
இது பயங்கர எம்போஸ்டு.
இது நல்ல நல்ல ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு எம்போஸ் ஆயிருக்கும், வெளியில வந்திருக்கும்.
ம். வெளில வந்துருக்கு. ம்.
இன்னும் பெரிய சைஸ் போறச்ச இன்னும் நான் எம்போஸ் ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கூட வெளியில வச்சு பண்ணி பண்ணலாம்.
வர மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
அதாவது நம்ம வந்து நீங்க என்ன ஃபினிஷிங் கேட்குறீங்களோ அந்த ஃபினிஷிங், அதாவது நம்ம என்ன உள்ள போடுறோமோ அதான் வெளியில வரும்.
வெளில வந்துடும் கண்டிப்பா.
இப்ப வந்து நம்ம ஃபோர் வீலர்னு சொல்லலாம்.
ம்.
Maruti eight hundred four wheeler தான், ஜாகுவார் பென்ஸும் ஃபோர் வீலர் தான்.
ஃபோர் வீலர் தான்.
இப்ப ரெண்டும் ஒன்றும் நம்ம கிளாரிஃபை ஒன்னா சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதாவது என்ன உள்ள போடுறோமோ அதுதான் வெளியில வரும்.
ம் ம்.
நம்மளுக்கு
அதுக்கேற்ற விலைகளும் அதுக்கேற்ற ஒர்க்கும் மாறுது.
பிரைசிங் டிஃபரன்ஸ் இருக்கும்.
ம். ரைட்டு ரைட்டு சார்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சார் இப்போ நீங்கள் இதில் பேர்ல்ஸு, அமெரிக்கன் பேர்ல்ஸ்லாம் வச்சு தான் சொன்னீங்க, அமெரிக்கன் டைமண்ட்ஸ் வச்சு தான் சொன்னீங்க.
அமெரிக்கன் டைமண்ட்ஸ்
இப்போ வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு வைக்கணுங்க, எனக்கு வந்து ரொம்ப ரிச்சாக பண்ணணும் அப்படின்னு ஒரு கஸ்டமர் விருப்பப்படுறாங்கன்னா பண்ணி கொடுக்கலாமா?
அதான் சார், டுவெண்ட்டி ஃபோர் கேரட் இல்ல உங்களுக்கு ஒரிஜினல் டைமண்ட்ஸே வைக்க சொன்னாலும் வைக்கலாம்.
ஆ.
என்ன மெட்டீரியல் கொடுக்குறீங்களோ அதை வச்சு பண்ணி தரலாம்.
பண்ணி தந்துடலாம். ம்.
எது கேட்டாலும் பண்ணி தரலாம்.
ரைட். அதான் அதுதாங்க மெயினான மேட்ரு. அதாவது எங்கிட்ட இதுதான் இருக்கும், இப்படிதான் பண்ணுவோம்லாம் கிடையாது. உங்களுக்கு உங்க ஆசைக்கு ஏற்றப்ப என்னோட பூஜை ரூம் என் வீட்டில் இந்த மாதிரி பிரம்மாண்டமா இருக்கணும், ரொம்ப சூப்பரா இருக்கணும்னு நினைச்சு எப்படி கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
Right sir, right. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்கு பாருங்க, பயங்கர எம்போஸ்டா சூப்பரா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. வேற இப்போ நம்ம சார் மேஜரா நம்மகிட்ட வந்து ரிலீஜியஸ் டைப்ல நம்ம வந்து சாமி போட்டோ மட்டும் தான் போடுறோமா? இந்த மாதிரி கேட்கலாம்.
அதான் இப்போ ஃபாரினர்ஸ்க்கெல்லாம் நிறைய பேர் இந்த மாதிரி கேட்குறாங்க.
ஆ
இதெல்லாம் ராஜா ரவிவர்மாவோட லேடி இமேஜஸ், ராஜா ரவிவர்மாவோட ரீபிரிண்ட்ஸ் மாதிரி இதெல்லாம் வரும்.
ஓகே ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னம், கிளி, அப்புறம் இதெல்லாம் ஃபாரின் கிஃப்ட் கிஃப்ட் கொடுக்குறச்சு அதெல்லாம் லோவர் ரேஞ்சஸ்லேருந்தே வரும்.
ம் ம் ம்
ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாயிலேருந்து குட்டி குட்டி இமேஜஸ், ரொம்ப குட்டி குட்டியாக வரும்.
ம் ஆ
அன்னம், கிளி அதெல்லாம் வரும்.
ஓகே
அப்புறம் ஒரு கிஃப்டிங் ரேஞ்ச், ஒரு நல்ல கிஃப்டிங் ரேஞ்ச் வேணும் two thousand five hundred.
Right.
இன்னும் கொஞ்சம் நல்லா போகணும்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போயிட்டே இருக்கும்.
அது இருக்குன்னு ரேட்டு போய்கிட்டே இருக்கு.
ஒரு அழகான பூஜா ரூமுக்கு உள்ள போய் பார்க்கணும்னா this will be the starting size.
Okay.
அதாவது இதுல பார்க்கணும்னா இதுலயே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருப்பேன். பாத்தீங்கன்னா இந்த பெருமாள் பாருங்க, இது வரும் பெருமாள், ஃபிளாட்ல பெருமாள், செமி எம்போஸ்ல பெருமாள், இது லக்ஷ்மி பாலாஜி.
ம் ஃப்ளாட்டாக இருக்கு. ஆ ஆ ஆ ம் ம் okay.
இதுலயே இன்னும் ஹையர் கிரேட்ல வச்சிருப்பேன்.
Right right sir.
உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ், நிறைய ரேஞ்சஸ்ல ஒரே பெருமாளே இத்தனை ரகமா வச்சிருக்கேன்.
Super.
நீங்க வாங்க, நம்ம நிறைய பார்த்து நிறைய எடுத்து பண்ணலாம்.
ம் ம்
இதெல்லாம் வச்சீங்கன்னா ஒரு ஒன்பது சாமியெல்லாம் ஒரு பூஜை ரூம்ல வச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா அழகா இருக்கும்.
சூப்பர்.
அதாவது உங்க நீங்க வரச்ச என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என்கிட்ட ஒரு பூஜா சைஸ் எடுத்துட்டு வரணும்.
ம் ஓகே.
பர கரெக்டா சார் எனக்கு ஒரு ஆறு அடிக்கு அஞ்சு அடி என்னோட செவரு சார், எனக்கு அங்க ஒன்பது சாமி மாட்டணும், எனக்கு பன் பதினொன்று சாமி மாட்டணும்.
ம் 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 ஓகே.
இதை மாதிரி கரெக்டா எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சாமி வேணும், உங்க பெரியவங்க வீட்டுல பெரியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி இவங்க நம்ம குலசாமி, இவங்க வச்சுப்பாங்க, இது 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 வைக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 கண்டிப்பா
அவங்க சொல்றதை பொறுத்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி தரலாம், சஜஷன்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
சஜஷன் கொடுக்கலாம், பண்ணி கொடுக்கலாம்.
என்ன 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 வேணுமோ அது பண்ணி கொடுக்கலாம்.
ஆ பண்ணி சூப்பர் சார். அதாவது கைஸ் நம்ம பூஜை ரூம்ல அதாவது நீட் அண்ட் கிளீனா நச்சுன்னு, அதாவது பார்த்தாலே ஒரு ஒரு பீஸ்ஃபுல் வரணும். நம்ம அந்த பூஜை ரூம்ல அந்த போட்டோவை பார்த்தாலே ஒரு பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா தாராளம் அந்த மாதிரியான tanjore ஒரிஜினல் ஆர்ட்டுங்க. அப்போ என்ன இருந்துச்சோ சிக்ஸ்டீன் சென்ச்சுரியில் என்ன பண்ணாங்களோ அதை அப்படியே இப்போ வரைக்கும் நம்ம T.Nagarல மெயின்டைன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா ஒரே ஒரு ஃபோட்டோ, உங்களுடைய ஃபேவரட் காட் ஒரே ஒரு ஃபோட்டோ வாங்கியாவது உங்க வீட்டில் வச்சு நீங்க வந்து டெய்லி வழிபடலாம் இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
Super sir. So இதுதான் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ்.
எல்லாமே பியூர் கோல்டு வச்சு வழிபடுறோம். இன்னைக்கு இன்னைக்கு கூட எவ்ரி பெயிண்டிங் இங்க பண்றது எல்லாமே பியூர் கோல்டு, எல்லாமே ஜெய்ப்பூர் ஸ்டோன்ஸ், எல்லாமே பர்ஃபெக்ட் ஹேண்ட் கிராஃப்டட் பெயிண்டிங்ஸ்.
ம் ஓகே. ம் சூப்பர்.
எதுவுமே எதுவுமே மிஷினைஸ்ட் கிடையாது.
ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே இல்லை.
எல்லாமே எல்லாமே ஹேண்ட் கிராஃப்டட், எல்லாமே கைவினை பொருள்.
ம் Nice nice nice. அதாவது நம்ம இப்போ உள்ள மாடர்ன் வேர்ல்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கங்கே ஆட் பண்ணியிருப்பாங்க. இது எதுவுமே அப்படி பண்ணல. இதுல இருக்கிற ஒரு ஒரு பொருட்களும் நம்ம வந்து அப்படி நேச்சுரலா எடுத்து வச்சிருக்கோம்.
எல்லாமே நேச்சுரல், நேச்சுரலா natural
Right sir, right. இப்போ இந்த மாதிரியான இப்போ ஒரு அஞ்சு கார்டு சேர்த்து எனக்கு வேணுங்க அப்படின்னு கேட்டா இது என்ன ரேட்டு சார் வருது?
சார். இப்போ வந்து இந்த மாதிரி போகிறச்ச நிறைய டிஃபரன்ஸ் வரும் சார்.
ம்.
அதாவது இப்போ இந்த சைஸ்ல போகிறச்ச இதெல்லாம் எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
நல்ல எம்போஸ்டா இருக்கிறது.
நல்லா EMBOSS eight Thousand, இதெல்லாம் எயிட் தௌசண்ட் வரும், எயிட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
okay. ம். ம்.
அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருக்கும். இப்போ அஞ்சு சாமி போகிறச்ச into eight thousand five hundred.
Into eight thousand five hundred. Right right right.
இந்த சரஸ்வதி பார்த்தீங்கன்னா இதோட ஃபினிஷிங் பாருங்க, இதோட பிரஷ், இதோ இதோட டீடைலிங் ஒர்க் எல்லாம் பாருங்க.
ம். ஓகே.
அப்படி இந்த சரஸ்வதி பாருங்க, இந்த சரஸ்வதியில அவ்வளவா இருக்காது பாருங்க.
ஓகே. அந்த மாதிரி
அதுதான் உங்களுக்கு டிஃபரன்ஸ். அதாவது இவரையும் அவரையும் நான் ஒரே ஒரே தட்டுல வைக்க முடியாது.
வாய்ப்பே இல்லை. ம்.
இதுல பாருங்க, இதுல இதோட இதோட டீடைல், இதோட இதோட கிராஃப்ட்மேன்ஷிப் பாருங்க, இதோட கிராஃப்ட்மேன்ஷிப் பாருங்க.
செமங்க. அந்த
உங்களுக்கு அந்த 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 இது இந்த ரெட்டிங் கட்டுறதெல்லாம் கூட வேலை தான். இதுல ரெட்டிங் எல்லாம் இருக்காது பாருங்க, ஒரே கலரா இருக்கும்.
புரியுது புரியுது. இல்லை, ஒரே ஒரே கலரா இருக்கு. ஆ.
அது வந்து நம்ம வந்து வேலை எவ்வளவு அடி அதிகம் கொடுக்க முடியுமோ அவ்வளவு நம்மளுக்கு ஃபினிஷிங் கிடைக்கும்.
ம். அதாவது ரொம்ப மைன்யூட்டா ஒரு ஒரு இடத்தையும் நீங்க பாத்தீங்கன்னா கூட ஒரு ஒர்க் தெரியும், அந்த அளவுக்கு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
Super sir, super. Start.
இப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் ஸ்ரீனிவாச கல்யாணம். இதுல வந்து ஸ்ரீனிவாசன், ஆகாசராஜன், அப்புறம் இவங்க பத்மாவதி அம்மா, அவங்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் நடக்கிற பியூட்டிஃபுல் டெபிக்ஷன். அழகா குபேரனோட அழகா ஸ்ரீனிவாசன் க கல்யாணம் எப்படி நடக்கிறது, நிறைய என்கொயரிஸ் வருது.
Super. ம்.
சரின்னு ஒன்று ஸ்டாக்ல பண்ணி வச்சிருச்சு வச்சுட்டேன் வச்சுட்டேன்
ரெடி பண்ணி வச்சுட்டீங்க. இது பாருங்க, எவ்வளோ பெரிய ஒர்க் பாருங்க, எல்லாமே கையிலே பண்ணது.
எல்லாமே கையில பண்ணது.
செம பயங்கர டீட்டெயிலிங்கா நீங்க பாருங்க, அது பாக்குறதுக்கே கஷ்டமா இருக்கு, அந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சூப்பருங்க இதெல்லாம். இந்த
இதுவும் மினியேச்சர் சைஸ்ல பண்ணியிருக்கேன். ஜென்ரலா அஞ்சு அடியில தான் பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
ஒரு சின்ன சைஸ்ல பண்ணணும்னு சின்னதா குறுக்கி பண்ணி வச்சிருக்கேன்.
ஓ அப்படிங்களா? அது அதுல இன்னும் ஃப்ரீயா கொஞ்சம் தள்ளி தள்ளி போற மாதிரி இருக்கும்.
இது நல்லா பெரிய சைஸ்ல பண்ணா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி, என்ன பெரிய சைஸ்ல என்ன கொடுக்க முடியுமோ சின்ன சைஸ்லயே நான் கொடுத்துருக்கேன்.
கொடுத்துருக்கீங்க.
ஆமா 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 ஆமா
நைஸ் நைஸ் நைஸ். இது இந்த அஷ்ட கணபதி பத்தி சொல்லுங்க.
ஆமா. அஷ்ட கணபதி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கணபதினாவே வீட்டுக்கு மங்களகரம். ஒரு எந்த எந்த ஒரு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஆமா ஆமா.
கண்டிப்பா தொடங்கணும்னாலும் விநாயகர்கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். ம்.
அப்ப அந்த அஷ்ட கணபதிக்கு பாத்தீங்கன்னா சித்தி கணபதி, புத்தி கணபதி, நர்த்தன கணபதி, ஆஹ் ராஜ கணபதி, வீர கணபதி, ஆஹ் நிறைய கணபதி போட்டு இது ஒரு பியூட்டிஃபுல்லா ஒரு அஷ்ட கணபதி கான்செப்ட்ல ரெடி பண்ணி எங்கேயாவது ஒரு டிராயிங் ரூம்ல மாட்டுறதோ எங்க மாட்டினாலும் ஒரு ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி கொடுக்கறதுக்காக ஒரு அஷ்ட கணபதி பண்ணியிருக்கோம்.
சூப்பர் சூப்பர் சார். இப்போ இந்த இந்த அஷ்ட கணபதி இதோடைய ரேட் என்னங்க வரும்?
இது வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க.
ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்.
ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல ஸ்டார்ட் பண்ணலாங்க.
சூப்பருங்க, super. Right sir, done. So இப்போ இதில் நீங்கள் கோல்டு அப்படின்னு சொல்கிறீங்க, கோல்டு, பேர்ல்ஸு, ஜெம்ஸு, அமெரிக்கன் ஜெம்ஸ்லாம் சொல்கிறீங்க. இது எப்படி இது அதுதான் நான் எப்படி நம்புறது?
சார் சார் அதாவது நான் தான் கிளியரா சொல்றேனே sir, it is Jaipur stones.
ஒரு கஸ்டமர் வராங்க. ஆ. ம்.
Jaipur stones யாரு கேட்டாலும் அதான் எடுத்து கொடுக்க போறாங்க.
ஓகே ஓகே புதுசாக பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
நான் இதுல வந்து புதுசா பண்றதுக்கு எதுவுமே இல்லை. ஜெய்ப்பூர் ஸ்டோன்ஸ்னா ஜெய்ப்பூர் ஸ்டோன்ஸ் தான், அமெரிக்கன் சீசெட்ஸ்னா சீசெட்ஸ் தான்.
ம். ஓகே ஓகே
அது வந்து அதுலயே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி தானே இருக்குமே தவிர, அதே மாதிரி இப்போ இப்போ என்ன மாதிரி நான் தானே இருப்பேனே தவிர இன்னொருத்தர் வர மாட்டாங்க.
வேற எதுவும் புதுசாக இருக்கு? வாய்ப்பு இல்லை.
அதாவது இது அதுலயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டி தான் இருக்கும். இதுல வேற என்ன டிஃபரன்ஸ் இருக்கும்?
ம். புரியுது புரியுதுங்க. Done done. So அதான் இதில் இருக்கிறது தான், இதை தவிர்த்து வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லலாம், அதில் இருக்கிறதா போட்டிருக்கோம் அப்படின்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
Right, done. Okay, so super sir.
Thank you.
அதாவது ஒரு யூனிக்கான ஒரு ஷாப்பை நான் சொல்லுவேன். இப்போ நீங்கள் இப்போ உள்ள இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நிறைய விஷயங்கள் டெவலப் ஆகிட்டே போகுது. புதுசு புதுசாக ஆர்டிஃபிஷியல் என்னென்னமோ ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்பயும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ல அப்போ சிக்ஸ்டீன் சென்ச்சுரியில் என்ன பண்ணாங்களோ அதே லெவலில் அப்படியே மெயின்டைன் பண்ணி கண்ட்ரி, அதாவது எந்த கண்ட்ரில இருந்து பார்த்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பா.
வேற லெவல் சார். இது கண்டிப்பா இந்த ஒர்க்கு இருக்கிற வரைக்கும், உங்க ஜென்ரேஷன் இருக்கிற வரைக்கும் இந்த ஒர்க்கு நீங்க கண்டிப்பா வந்து பண்ணணும். ஏன்னா அவ்வளோ பியூரான ஒரு ஆர்ட்டுங்க. So thank you sir.
Thank you
கண்டிப்பா உங்க ஷாப்பு அடுத்தடுத்த லெவல் போகணும் அப்படின்ட்டு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
thank you thank you thank you thank you.
Thank you sir. Thank you.